ஐக்கிய அரபு அமீரகத்தில் என்ட்ரி பெர்மிட் எனப்படும் நுழைவு அனுமதிக்காக விண்ணப்பிக்கும் நபர்களுக்கான புதிய விதி ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி அமீரகத்தில் நுழைவு அனுமதிகளுக்கான விண்ணப்பதாரர்கள் இப்போது தங்கள் பாஸ்போர்ட்டின் வெளிப்புற அட்டை பக்கத்தின் ஜெராக்ஸையும் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு துபாயில் உள்ள அமர் மையங்கள் மற்றும் துபாய் மற்றும் அபுதாபி ரெண்டில் உள்ள டைப்பிங் சென்டர்கள் தெரிவிக்குது. இந்த மையங்களில் உள்ள ஊழியர்கள் இந்த மாத தொடக்கத்தில் இமிகிரேஷன் துறைகளிடம் இருந்து ஒரு சுற்றறிக்கையை பெற்றதா சொல்றாங்க. இது என்ட்ரி பெர்மிட் விண்ணப்பங்களுக்கான புதிய தேவையை அறிமுகப்படுத்துதான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து நுழைவு அனுமதி விண்ணப்பங்களுக்கும் பாஸ்போர்ட் வெளிப்புற பக்கம் கட்டாய ஆவணமாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த தேவை புதிய என்ட்ரி பெர்மிட்டிற்கு விண்ணப்பிக்கும் அனைத்து நாட்டினருக்கும் அனைத்து விசா வகைகளுக்கும் பொருந்தும்னு சொல்றாங்க. இந்த தகவல் வெளியானதை தொடர்ந்து ஐசிபி அண்ட் ஜிடிஆர்எஃப்ஏ துபாய் ஆகியவற்றை அதிகாரப்பூர்வ அறிக்கையா அணுகியுள்ளதாக கூறப்படுது. இந்த புதுப்பிப்பு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே பகிரப்பட்டுள்ளது. மிக சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு விண்ணப்பதாரர்கள் அதிகாரிகளிடம் நேரடியாக உறுதிப்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுறாங்க. ஜிடிஆர்எஃப்ஏ துபாய் கட்டணமில்லா எண் எண்ணூறு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்று, ஐசிபி கட்டணமில்லா எண் அறுநூறு ஐந்து ரெண்டு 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 ரெண்டு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.